பைத்தியக்காரச்சி பைத்தியக்காரச்சி அப்படின்னு எல்லாரும் தகர மேலே பார்த்து பார்க்க போகிற கேட்க போகிற ப்ரெடிக்ஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஜெயிலுக்குள்ளே நினச்சி நினச்சி கோமதிக்கு வந்து அப்படியே தண்ணி குடிக்கையிலே நெஞ்சு வலி வந்துடுது, மயங்கி விழுந்துடுறாங்க. ரவுண்ட்ஸ் போகிற போலீஸ் அம்மா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நோயாளி பேஷண்ட் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, மாத்திரை சாப்பிட்றவங்கன்னு. அந்த ஜூஸை கூட குடிக்க விட மாட்டேன்ட்டாங்க. கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு கண்ணும் முழிக்கலை, எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கல அந்த போலீஸ்காரம்மா வந்துடுது. அதாவது அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்தாங்க இல்லையா, அவங்க தானே முழு பொறுப்பு. அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க, ஏய் இது யார் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. இது கோமதி ஆண்டியாச்சே அப்படின்னுட்டு அந்த நர்ஸ் பொண்ணு என்ன பண்ணுது, டக்குன்னு கால் பண்ணுது. அது கதிரோட ஃப்ரெண்டோட தங்கச்சி. அச்சோ என்னாச்சு ஆண்டி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ஆனாலும் கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கதிருக்கு கால் பண்ணால் எடுக்க முடியாது, ராஜிக்கிட்ட தான் அந்த ஃபோன் இருக்குது. கதிருக்கு என்ன கால் வருது இந்நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அடிச்சுட்டே இருக்குது. கண்ணை முழிச்சு மீனா தான் பார்க்குறாங்க. ராஜி உன் கதிருக்கு ஃபோன் வந்திருக்கு, என்னன்னு பாருங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே சும்மா சொல்லக்கூடாதுங்க, முத்துவேலு சத்துவேலு தங்கச்சி வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தாங்க. பழனிவேலு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு தான் போகிறாங்க. தான் வீட்டுக்கும் முத்துவேலு கூப்பிடுறாரு. ஆனால் இவங்கெல்லாம் இங்கே இருந்துக்கிறேங்கிறாங்க. மகளும் அப்பாவுக்கும் உள்ள பாண்டிங் சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சக்திவேலுக்கு லைட்டாக கொஞ்சம் பொறாமல் வருதோ என்னன்னு தெரியலைங்க. இன்றைக்கி நான் நல்லா கவனிச்சேன், என்னடா அண்ணனும் மகளும் ஒன்று சேர்ந்துட்டாளுகளோ அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் சக்திவேலை குறை சொல்ல முடியாதுங்க. நல்லா இந்த வாரம் சூப்பராக நல்லா நடித்தார். பாசத்தை ஆத்தா அப்படின்னு போய் கோமதி கையை பிடிச்சிக்கிட்ட அழகு, அண்ணன் நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தோணுச்சு. அண்ணன் வந்து நான் இருக்கேன்னு சொல்கிற அண்ணன் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க, அது ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இங்கே என்ன பண்ணுறாங்க, ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணிவிட்டு என்னாச்சுங்கையில் கதிரு கதிருங்கையில் இல்லை நான் கதிரோட ஒய்ஃப் பேசுகிறேன்னு ராஜி பேசுகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, ஆ நான் கதிர் ஃப்ரெண்டோட தங்கச்சி பேசுகிறேன், இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸாக இருக்கேன். சரி என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கல, ஆண்டிக்கு கோமதி ஆண்டிக்கு முடியாம இங்கே போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்லாம் வந்திருக்காங்க, கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. என்னாச்சு என்ன அப்படிங்கல, ஆமாம் எந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரி பேரையும் சொல்லிடுறாங்க. அப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயையோ அத்தைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கத்துறாங்க, நான் போகணும் அம்மா பார்க்கணும் அப்படின்னு அரசி துடிக்குது. ஃபோன் பண்ணுறாங்க முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும். அவங்களும் வந்துடுறாங்க. என்னாச்சு தா அப்படின்னு கேட்கல, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் அப்படிங்கல, அச்சோ அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. அங்கே ஜெயிலில் அங்கே மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிருது, ஐயோ நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு எனக்கு வேறு வழி இல்லை கூட்டிக்கிட்டு வர்றாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் பார்க்கணுங்க, கடைசியாவது பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி செந்தில் உருக பேசுகிறாரு. அதனால் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அவங்க ரொம்ப மயக்கத்தில் இருக்கிறாங்க, முழிக்கவே இல்லை. இவங்க எல்லாரும் ஐயோ வீட்டில் யாருக்கும் தெரிஞ்சா என்னன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இருக்கையில பார்த்தா எல்லாம் கும்பலாக வந்து இறங்குது. ஆ எப்படி ராஜி மீனா அரசி எல்லாரும் வர்றாங்க எப்படி அப்படிங்கிற மாதிரி கதிரு செந்தில் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா. அப்போ வந்து வேகமாக இங்கே கதிர்கிட்ட வந்து ராஜி சொல்கிறாங்க. அப்படியே ஓடி வந்து என்னாச்சு அப்படிங்கல, உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி தான் எனக்கு கால் பண்ணா கீதா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா பார்ப்போம் அப்படின்னு உள்ளுக்க போகிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு உள்ளார பார்த்தா ரொம்ப மயக்கத்தில் இருக்காங்க. இருங்க இருங்க சார், ஏன் இப்படி கும்பல் போடுறீங்க இந்நேரத்தில், நீங்களாம் யார், எப்படி வந்தீங்க அப்படி அப்படிங்கிறாங்க. எப்படியோ வந்தோங்க, எங்கள் அத்தைக்கு என்னாச்சு, எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க. குளுக்கோஸ் போட்டிருக்காங்க, இது போயிட்டுருக்குங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போ எல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. சரிங்க நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாது கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ஜெயிலுக்கு அவங்கள பிடிக்கிறாங்க. இருங்க, என்ன இதில் என்ன இருக்குது, நாங்கள் எங்கேயும் ஓடி போக மாட்டாங்க, நாங்கள் என்னங்க குற்றவாளியா, பல வருஷம் குற்றவாளியா, உங்களுக்கே தெரியல, என் பொண்டாட்டிங்க என் அம்மாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட சரின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறாங்க. அப்பத்தா கடந்துட்டு துடிக்குதுங்க மனசு, பெத்த மனசு பெத்த மனசு பித்தத்திலும் பித்தமடாங்கிற மாதிரி உட்காந்து அழுகுது. கோமதி ஆத்தா மகமாயி என் பிள்ளைய காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கண்ணு முழிக்கவே இல்லை. என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு டேய் நான் சொல்கிறேன்டா, அந்த பிக்காரி குடும்பத்தை விடாதீங்கடா அப்படிங்கல. ஆத்தா நான் பார்த்துக்கிறேன் ஆத்தா அப்படிங்கல. சரவணனுக்கு கொதிச்சு போகுதுங்க. அப்பா ஆத்தா ஒன்றுன்னா துடிப்பார் இல்லையா, நான் அவளை சும்மா விட மாட்டேன், உள்ளுக்குள்ள போகிறது போகிறது உறுதி, அவளுக்கு ஏதாவது பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சரவணன் கொதிக்கிறாரு. விடிய ஆரம்பிக்குது. இங்கே மீனாவுக்கு செம்ம காண்டாகுது, தாங்க முடியலை. டக்குன்னு வேகமாக கிளம்புறாங்க. அக்கா எங்கேக்கா அப்படிங்கல, எனக்கு தாங்க முடியல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பையில அரசி என்ன பண்ணுது, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா, அந்த தகரமயில் வீட்டுக்கு தானே, நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் கிளம்ப முத்துவேல் என்ன பண்ணுறது, எங்கே போறீங்க, இல்லை சும்மா பாத்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விடமாட்டாங்க இல்லையா, மூணு பேரும் கிளம்புது. அடியே தகரமயில் வெளியில வாடி அப்படின்னு டம்மு டம்முன்னு கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன அப்படின்னு கேட்க மீனா தாங்க பயங்கரமாக கத்துறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காக்கா, உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கத்துறாங்க. தகரமயில் என்ன பண்ணுது, வெளியில வந்து என்னாச்சு மீனா, என்னாச்சு, என்ன என்ன ராஜி அரசி நீங்க எல்லாரும் ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாத பாப்பா ஆஹா போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, ஏய் என் பிள்ளைட்ட பேசாதீடி போங்கடி அப்படின்னு பாக்கியம் தடுக்க, இங்கே மாறு இங்கே பாரு தகரமயிலக்கா, நான் கூட இங்கே நான் முன்னாடி வந்தேன் உன்னை வாழ வைக்கலன்னு, ஆனால் உனக்கு இனிமேல் வாழ வைக்கிறதுக்கான தகுதியே இல்லை அப்படிங்கல. என்ன மீனா அப்படிலாம் சொல்லாத மீனா, நான் அப்படிலாம் எந்த தப்பும் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலையா இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை மயக்கமாக கிடக்கிறதுன்னு போட்டோ வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. பாரு என்ன நிலைமைக்கு கொண்டாந்துட்ட, இதுக்கு மேலேயும் உன்னை வந்து சரவண மாமா வாழ வைப்பாரா, நீ இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீன்னா அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயி அதுக்கு மேலே நீ போய் வாழ போறியா அப்படின்னு கத்துறாங்க. இதை உன்கிட்ட வந்து பொறுமையாயிரு, கேஸை வாபஸ் வாங்கு, உன்னை வாழ வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போகங்க, நான் வரல. ஏய் என்ன ரொம்ப துள்ளுற, உன்னையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். ஏ கொடுத்தா கொடுத்துக்க, நீ என்ன பெரிய யோக்கியம்மா, ஆ போலி நகையை போட்டவ தானே, ஏய் போலி நகையை போட்டேன்னு என்ன சொல்ல போறியா, மிரட்டுறியா, சொன்னா சொல்லுடி, நான் அதுக்கும் வேற ஐடியா வச்சிருக்கேன். ஆ தெரியும்டி. ஏ என்னடி டீ போடுற, ஆமாடி உனக்கெல்லாம் என்னடி மரியாதை, ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு தெய்வம் மாதிரி இருக்கிற என் அத்தை மாமாவே உள்ளர தள்ளி இன்னைக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, நீலாம் என்னடி கட்டை கூட்டுற கட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன பிளான் போடுவ? நாங்கள் தங்க தான் போட்டோம், இவங்க வித்து தின்னுட்டு பித்தாளையாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்ல போகிற. அதானே சொல்லுவ. சொன்னா சொல்லிக்கடி, ஆனா என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஏன் அத்தை மாமா ஒன்றும் பண்ண முடியாதுடி. நான் இங்கே ஏன் வந்தேன்னு பார்க்குறீங்களா? உன் மக இனிமேல் என் வீட்டில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போதாண்டி வந்தான். வா ராஜி வா அரசி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போகிறாங்க. அரசி ராஜி அப்படியே பார்க்குது தகரமையில், என் மேலே எந்த தப்பும் இல்லை அம்மா போச்சா அப்படின்ட்டு இருக்கையில, ஏ போடி வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தாத்துது. இல்லை அரசி நானும் வரேன், அத்தையை பார்க்கணும் அப்படின்னு கெஞ்சது. பக்கத்து அக்கத்துக்காரவெல்லாம் பாவம் இவ இப்போ பண்ணுற பிரார்த்தனத்துக்கு அந்த நல்ல மனுஷி இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இவெல்லாம் நல்லா இருப்பாளா? அவள் போனதுக்கப்புறம் இவ மக எப்படி அந்த வீட்டில் வாழுவா? ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டாவது கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க, இல்லைன்னா இவ வாழ்க்கை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேச தங்கமயில யோசிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க ச பாக்கியம் உள்ளர போயிருதா. போன சமயம் பார்த்து தகரமயில் என்ன பண்ணுது, வேகமாக பறந்து ஓடுதுங்க. அந்த ஆஸ்பத்திரி பேரையும் சொல்லிடுறாங்க இல்லையா, ஆட்டோ பிடிக்குது, ஆஸ்பத்திரி பேரையும் சொல்லிடுது. கரெக்டாக அங்கே போகிறாங்க. இவங்க அதுக்கு முன்னாடி மூணு மூணு பேரும் போயிடுறாங்க. ஆஸ்பத்திரியில் என்னாச்சு என்னாச்சுங்கல ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. போலீஸும் வந்துடுறாங்க. அப்போ எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கையில கரெக்டாக என்னம்மா எங்கே போனீங்க மூணு பேரும்? ஆ போக வேண்டிய இடத்துக்கு தான் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கையில கரெக்டாக தகரமயில் ஓடி வருது. அத்தே அத்தே என்னை மன்னிச்சிருங்க தானியே நில்லுடி அப்படின்னு எல்லாரும் தடுக்கிறாங்க. போலீஸ்கார அம்மா பார்க்குது, நீ யாருமா? நான் தான் அந்த கேஸ் கொடுத்தவன்னு எங்கள் அம்மா கொடுத்துச்சு இல்லையா? ஓ அந்த தகரமயிலா நீ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்க அத்தைன்னு உள்ளுக்கு நான் என் அத்தையை பார்க்கணும் என் அத்தையை பார்க்கணும். ஏம்மா உன்னைய தான் கொடுமைப்படுத்தி வெளியில் அனுப்புனாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, அப்படிப்பட்டவ எப்படி போனா என்ன, நீ இருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு அத்தையை நொத்தையை பார்க்கணும் வர்ற அப்படின்னு போலீஸ்கார அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்கார அம்மா என்ன பண்ணுது, டக்குன்னு அந்த எஸ்ஐ தனக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வீடியோ ஷூட் பண்ண சொல்கிறாங்க, இந்த பொம்பளைக்கு தெரியாமல் எடு அப்படின்ட்டு. அதே மாதிரி இல்லை என் அத்தை மேலாம் எந்த தப்பும் இல்லை, நான் என் அத்தையை பார்க்கணும், எல்லாம் எங்கள் அம்மா பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க. அப்பத்தா இருக்குது, ஏ எங்கடி வந்த போடி அப்படின்னு கழுத்தை பிடிச்சி தள்ள, அம்மாச்சி நான் அப்படின்னு அம்மாச்சி காலில் படக்குன்னு விழுகுது. என்னை மன்னிச்சிருங்க அம்மாச்சி, நான் என் அத்தையை பார்க்கணும், என் அத்தை எனக்கு அம்மா விட நல்லா பார்த்துக்கிட்டாங்க, என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, எல்லாமே எங்கள் அம்மா அப்பா பண்ண தப்பு தான், நான் அதை ஒத்துக்கிட்டது தப்பு, எல்லாமே வாழணுங்கிற ஆசையில தான் அம்மாச்சி ஒத்துக்கிட்டேன், இப்படி பொய் சொன்னா தான் அவங்க வந்து உன்னை ஏற்றுக்குவாங்கன்னு சொன்னுச்சு, அதனால தான் அப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது அழுகுது. அப்படியே கழுத்தை பிடிச்சி தள்ளுது. என் பொ என் பொண்ணை நீ பார்க்கவே கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பிடிச்சி தள்ளிடுறாங்க தகரமையில. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மகளை காணுமே, ஐயோ ஐயோ போயிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம்மா மாணிக்கமும் ஓடி வர்றாங்க. அம்மா இங்கே மகளை தள்ளி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள இவங்க வந்து தூக்குறாங்க. பாத்தியாடி என்ன நம்பாம நீங்கள் வந்தில்ல, உன்னை தள்ளிட்டாங்கல்ல, இந்த பார் இப்படி பண்ணுறவங்களுக்குலாம் உனக்கு முக்கியத்துவமா அப்படிங்கல. அம்மா வாயை மூடுமா, அப்போ அப்படி பண்ணுறாங்கன்னா அவங்க கூட நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியா, என்ன நினைக்கிற நீ அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உன்னை வாழ வைக்க தாண்டி பண்ணுறேன், இப்போ நீ இப்படி பேசுறியே, வாழ வைக்கணும்னா நான் அவங்கள எப்படி இப்படி என் அத்தை சாப்பிளைக்க கிடைக்கல நான் எப்படி விடுவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நான் மரியாதையாக சொல்கிறேன், நீ இவள்கிட்டலாம் எதையும் வாக்கு கொடுத்துறாதடி அப்படிங்கிறாங்க. முடியாதுமா நான் எல்லாமே சொல்லுவேன், இங்கே வாங்க இன்ஸ்பெக்டர்மா அப்படிங்கிறாங்க. சரவணன் எல்லாரும் இப்படியே வந்து நிற்கிறாங்களா. நான் சொல்கிறேன் எங்கள் அம்மா தான் எல்லாமே சொன்னாங்க, நான் இப்போவே கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுதி கொடுக்குறாங்க. அப்படியே வேணாடி வேணாடி அப்படிங்குது, சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டே வாபஸ் வாங்கிடுறாங்க. இந்த கேஸே ஒன்றுமில்லாம போகுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் வாபஸ் வாங்கினேங்கிறதுக்காண்டி நான் இன்னொன்று சொல்கிறேன், என்னடி வாழலான்னு பார்க்குறியா அப்படின்னு அம்மாச்சி செம்ம காண்டாகுது. முத்துவேல் சத்தியெல்லாம் அமைதியா இரு, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் இருந்துட்டு எல்லா தப்பும் எங்கள் தப்பு தான், ஆனால் இப்போ நான் வாபஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிறக்காண்டி என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை வாழ வைங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நான் கொடுத்துருக்கேன், இந்த வீட்டில் அப்படி கொடுத்துருக்கீல, என்னை எப்படி வாழ வைப்பீங்க, உங்களுக்கும் மனசாட்சி இருக்குது, அதனால என்னை வாழ வைங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், உங்கள் விருப்பம் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க மாமா அப்படின்னு சரவணனை பார்த்துட்டு கையெடுத்து நன்றி சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிருங்க மாமா, எல்லா தப்பும் எங்கள் அம்மா அப்பா பண்ணதுக்கு நான் முழுக்க சரி சொல்லி தலையாட்டினதான் தப்பு, நான் மன்னிச்சுக்கிறேன், நான் வந்து உங்களை வந்து வாழ்கிறேன்னு சொல்லலை, நான் இதோட நான் கிளம்புறேன், நீங்கள் எப்படி என்ன முடிவெடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு வாமா வாப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக பாக்கியம் ஆணு வாயை பிளந்து பார்க்குது. பாக்கியம் மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்க எல்லாருமே வாயை பிளந்து பார்க்க வராங்க. அப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன முடிவு நடந்தால் நல்லா இருக்கும், மறுபடியும் மயில தகர மயில ஏற்றுக்கணுமா இல்லை தொலைஞ்சிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தொல்லை விட்டுச்சுன்னு சொல்லிட்டு வேற பொண்ணை பார்த்து சரவணனை கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிறத பொறுத்துன்னு பாருங்க. இப்போ கண்டிப்பாக கோமதி நல்லா தான் வந்துடுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.